அடுத்தபடியாக நம் தென்னிந்திய பொதுச் செயலாளர் doctor M F Ramesh sir அவர்களை ஒரு சிறு வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கின்றேன்.
ஒவ்வொருவருக்கும் நான் தனித்தனியா நன்றி சொல்லலை. மாநில நிர்வாகிகள் ஆலமரமா இங்கே உட்காந்துருக்காங்க இல்லையா, இவங்க அனைவருக்குமே நன்றி சொல்றாங்க. நான் வரும்போது சகோதரி அவங்க சொன்னாங்க கர்ணன் அப்படின்ட்டு. ஆனா கண்டிப்பா நான் கர்ணன் இல்லை, கர்ணன் இங்கே உட்காந்துருக்காரு. ஏன்னா நம்ம சங்கத்துல வந்து எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க, என்ன ஏது, சந்தா கொடுக்குறாங்களா அல்லது வந்து ஏதாவது டொனேஷன் கொடுக்குறாங்களா, எதையுமே பத்தி கவலைப்படல அவரு. ஆனா ப்ரோக்ராம் செய்யணும், வர்றவங்களுக்கு நல்லபடியா வந்து எல்லாம் நல்லபடியா போய் சீல்டு சால்வை இதெல்லாம் அணிவிச்சு அவங்கள கௌரவப்படுத்தி அனுப்பணும். இதுக்கு பணம் எங்கிருந்து வருது? அவர் ஒருத்தர் தான் கஷ்டப்படுறாரு.
அதுக்கு என்ன கைத்தட்டு.
ஸோ நானோ இல்லை கதிரவன் சாரோ இல்லை பிச்சமணி சாரோ மற்ற மற்ற நிர்வாகிகளோ அணிலுக்கு உதவுற மாதிரி தான் உதவுறமே தவிர முழுக்க முழுக்க இதை தலைமையில போட்டு கஷ்டப்பட்டு இந்த சங்கத்தை வழி நடத்துறது அவர் மட்டுமே. திடீர்னு கூப்பிடுவாங்க, ஏதாவது பிரச்சனை, அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறது இல்லை. அவர் வாட்டுக்கு போறாரு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாரு, வந்துடுறாரு. ஸோ ஒவ்வொரு உறவுகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இவங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும் அப்படின்ற எல்லாத்தையும் முடிவு பண்றது அவர் மட்டும்தான். நாங்க எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், சொல்லக்குள்ள வரோம். ஆனா ஃபீல்டுல இறங்கி ஒர்க் பண்றது அவர் ஒரு தனி மனிதனாக தான் செய்யறாரு. அதனால அவருக்கு நம்ம எல்லாருமே கண்டிப்பா நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளோட வளர்ச்சிகள் அவர் கையில தான் இருக்கு. நம்ம சொல்ற தாரக மந்திரமே திறமைக்கு வேலை, ரெக்கமெண்டேஷனோ அல்லது வேற எந்த இதுவுமே கிடையாது. திறமைக்கு அவர் வேலை கொடுக்கிறார், வேலை வாங்கியும் தராரு. சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்களுக்கு வழி சொல்றாரு, இதை எப்படி கொண்டு போகணும், எப்படி பணத்தை கொண்டு வந்து அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி படத்தை வெளியே கொண்டு வரணுன்றது எல்லாத்துக்குமே அவரு நான் செய்யறாரு. ஸோ நம்ம வந்து சங்கத்தை நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் இப்ப நம்ம உண்மையிலேயே நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு ஆட்கு ரெண்டு பேர் வந்திருந்தா கூட அரங்கு ஃபுல்லாவே நிறைஞ்சிருக்கும். ஆனா வர்றதுக்கு மனசு இல்லை. ஆனா எங்களுக்கு சங்கம் என்ன செய்யுது கேள்விகள் தான் கேட்கிறாங்க. இப்போ அந்த சங்கத்துக்கு இன்சூரன்ஸ் போடுறாரு, இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறாரு, ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் இன்சூரன்ஸ் போடுறாரு. அதே போல இப்போ டாக்டர் அவர் வந்து பாதுகாப்பு அவர் சொல்றாரு. உண்மையிலே வந்து இது எந்த டாக்டர்ஸும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் டெலிவரியில இருந்து என்ன உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன்னு அவர் சொல்றாரு. அப்ப நம்ம சங்கத்தை முன்னேற்றுறதுக்கு நாங்க பின்னால் இருந்து எல்லா வேலையும் நாங்க செய்யறோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்த.